ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இறைவனை கண்களால் பார்க்க முடியுமா? இறை சக்தி எங்கே இருக்கிறது என்று சொல்லுங்கள். இப்படி கேட்டால் இறைவனை ஜோதி ரூபத்தில் காணலாம். இறைவன் ஜோதி வடிவானவன். நாம் ஏற்றி வைக்கும் விளக்குத்தான் இறைவன். கோவிலுக்கு சென்றால் அங்கு இறைவன் ஆரத்தி காண்பித்து அந்த ஆரத்தியைத்தான் நாம் முதல் பிரசாதமாக வாங்கிக் கொள்கின்றோம். போராட்டமான உங்களுடைய வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு ஜோதி வழிபாடு. விளக்கு போட்டு இறைவனை தினமும் வழிபாடு செய்தாலே போதும், உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்துவிடும். தினமும் வீட்டில் தீபமேற்றி வைத்தாலே போதும், உங்களுடைய வீட்டில் ஒரு நேர்மறை ஆற்றல் கிடைத்து கொண்டே இருக்கும். வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அழிந்து கொண்டே வரும். திருவண்ணாமலை ஈசனையும் ஜோதி வடிவில் காணலாம். அந்த ஐயப்பனையும் ஜோதி வடிவில் காணலாம். வள்ளலாரையும் ஜோதி வடிவில் தான் பார்க்கின்றார்கள். இப்படி இறைவன் ஜோதி ரூபத்தில் காட்சி தந்த வரலாறு தன்னுடைய ஆன்மீகத்தில் உண்டு. எவ்வளவு நேரம் உங்களுடைய வீட்டில் விளக்கு எரிந்து கொண்டே இருக்கின்றதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வீடும் வீட்டில் இருப்பவர்களுடைய எதிர்காலமும் பிரகாசமாகத்தான் இருக்கும். அந்த வகையில் இன்றும் ஒரு விளக்கு பரிகாரத்தை தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். உங்களுடைய வாழ்க்கை மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறது. வாழ்க்கையில் எந்த திசைக்கு செல்வது என்று தெரியாமல் திக்கு முக்காடி வருகிறீர்கள். அந்த சூழ்நிலையில் உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? கஷ்டம் தீர குலதெய்வ வழிபாடு. பூஜை அறையில் பெரும்பாலும் எல்லோர் வீட்டிலும் குலதெய்வத்தின் திருவுருவப்படம் இருக்கும். உங்களுடைய குலதெய்வ படம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருந்தால் அந்த குலதெய்வத்திற்கு முன்பு தொடர்ந்து 48 நாள் தீபம் ஏற்ற வேண்டும். எப்படி? 2 மா இலைகள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தாம்பாள தட்டில் 2 மா இலைகள் வைத்து அதன் மேல் 2 மண் அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி குல தெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லி உங்கள் வீட்டிற்கு குலதெய்வத்தை அழைத்து குலதெய்வ படத்திற்கு முன்பு ஒரு டம்ளர் தண்ணீரில் சிறிதளவு பச்சை கற்பூரம் போட்டு வைத்து வழிபாடு செய்தாலே போதும். குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் கஷ்டத்தை தீர்த்து வைக்கும்.
நமக்கு பெரிய கஷ்டம் வந்துவிட்டது என்றால் அதற்கு முதல் காரணம் நமக்கு துணையாக இல்லை என்பதுதான். அந்த குலதெய்வத்தை உங்கள் வாழ்க்கைக்கு துணையாக வர வைக்க மேலே சொன்ன முறையில் அழைத்தாலே போதும். குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்துவிடும். பெரிய பெரிய துன்பங்கள் கூட 48 நாளில் ஒன்றுமே இல்லாமல் போகும். 48 நாள் இந்த விளக்கை உங்கள் வீட்டில் ஏற்றினால் நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் தீபச்சுடரில் உங்கள் வீட்டு கஷ்டமெல்லாம் பஸ்பமாகிவிடும். இதுதான் நம்பிக்கை. வீட்டில் இருக்கும் பெண்களால் தொடர்ந்து 48 நாள் விளக்கு ஏற்ற முடியாது. இடையில் மாதவிடவாய் நாட்கள் வரும். அப்போது நீங்கள் வழிபாட்டை நிறுத்தக்கூடாது. வீட்டில் இருக்கும் வேறு ஒருவரை பூஜை அறையில் விளக்கேற்ற சொல்லுங்கள். உங்கள் பிள்ளையோ கணவரோ மாமியாரோ வீட்டில் வேறு யார் இருந்தாலும் இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யலாம். 3 நாட்களுக்கு ஒரு முறை அந்த மாவிலை வாடிய பிறகு புது மாவிலை கொண்டு வந்து வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவப்படம் இல்லை என்றாலும் பூஜை அறையில் இந்த விளக்கை ஏற்றி குலதெய்வத்தை அழைக்கலாம். தவறு கிடையாது. ரொம்ப கஷ்டத்தில் இருப்பவர்கள் இந்த தீப வழிபாட்டை முயற்சி செய்து பாருங்கள். விளக்கை ஒரு நாள் மட்டும் ஏற்றி வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்க கூடாது. 48 நாள் பரிகாரத்தை செய்யும்போது முழு பலன்களும் கிடைக்கும் என்ற தகவலுடன் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்ளலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.